வணக்கம். இப்போ இந்த செடியை பார்த்தீங்கன்னா இது ஒரு மலைப்பகுதியில் இருக்குது. இதுதான் சிவனார் வேம்புன்னு செடி. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க சிவனார் வேம்புன்னு சொல்லி. எங்கே இருக்குது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா விதையோடையே இருக்குது. ஆனால் தலையிறது வந்து கடுமையான கெட்டி தரையில் தலையும். இது எதுக்காக இப்படி நம்ம இப்போ சொன்னோம்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த கும்ம கும்பலாக இருக்குது தான் அந்த சிவனார் வேம்பு. சரியாக தெரியல, டைமிங் இல்லாதனால, இருட்டாயிரதுனால. இந்த பார்த்துங்க, இதுதான் சிவனார் வேம்பு. இந்த சிவனார் வேம்பில் சில பயங்கரமான முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆவியில் கூப்பிட்டா உடனே வரும். இந்த சிவனார் வேம்பு வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு வேளை இதை மையாக்கி வச்சுருந்தாலும் சரி, அல்லது இதோடைய வேற காப்பு கட்டி எடுத்து வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, எந்த ஆவியை கூப்பிட்டாலும் உடனே வந்து பேசும். ஏன்னா அந்த சிவனார் வேம்புக்கு தெய்வமாக இருந்தாலும் பேய் பிசாசுகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கட்டுப்பட்டு சொல்கிற பேச்சுக்கு கட்டுப்படுமா. சிவனார் வேம்பு ஏன் இது அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இதில் சிவனே இருக்கிறதுக்காக தான் சிவனார் வேம்புன்னு சொல்லி பேரை சொல்லியிருக்காங்க. இதை ரகயமாக ரகசியமாக மறைச்சி வச்சுருப்பாங்க. இதை மையாக்கலாம், விபூதியாக்கலாம், வேறாக்கலாம். இது சிவனார் தைலமாகவும் ஆக்குவாங்க. சிவனார் தைலத்தை ஊற்றி கூப்பிட்டாத்தே உடனே வரும்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கணக்கு இல்லை. இதை மையாக்கி கூப்பிட்டாலும் பேய் வரும். இதை பஸ்மமாக்கி விபூதியில் கலந்துட்டு நெத்தியில் பட்டை அடித்து கூப்பிட்டாலும் ஆத்மா வந்து பேசும். அதே மாதிரி இதோட இதே இந்த வேம்பை வந்து தாயத்தில் காப்பு கட்டி போட்டாலும் அந்த எந்த தெய்வத்தை நீங்கள் கூப்பிட்றீங்களோ, ஆத்மாவாக இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி, அல்லது பேய் பிசாசுகளாக இருந்தாலும் சரி, இதை சொல்லும்போது சரியான முறையுண்டான மந்திரங்களை பிரயோகிச்சிங்கன்னு சொன்னால் உடனே வந்து வேலை செய்யும். இதுக்குண்டான ஆவி மந்திரங்களை சொல்லி கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் வந்து நின்று என்னான்னு கேட்கும். இதை கூப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சிறு தெய்வமாவது இருக்கணும். ஒரு சின்ன ஒரு குரலியாக இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே எஜினியாக இருந்தாலும் சரி, அல்ல கர்ணபிசாசன் ஏதாவது ஒரு தெய்வங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு கட்டுப்பட்டு இது அந்த ஆவிகள் வந்து உங்களுக்கு பேசும். இல்லாட்டி இந்த ஆவிகள் உங்களோட பேசாது. வந்து நிற்கி நீங்கள் சொல்கிற வேலையை செய்யாது. இது எங்கே பார்த்தாலும் இந்த இடத்துல இருக்குது. இது தேனி மாவட்ட ஏரியாவில் இருக்குது. தேனி மாவட்டம் சஞ்சீவி மலை அப்படின்ற ஏரியாவில் இது கடுமையான ஏரியாவில் இது நிறையா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பயங்கரமாக அதிகமாக இருக்கும். இதுதான் சிவனார் வேம்பு. சிவனார் வேம்பை தையல் எடுப்பாங்க, சிவனார் வேம்பு மையம் இருப்பாங்க, சிவனார் வேம்பை கருக்கி அதை விபூதியில் கலந்து கொடுத்து இதை போய் வச்சுக்கிட்டு அஷ்டகர்ம பிரயோகம் பண்ணுவாங்க. இது அந்த மாதிரி செய்யலாம். இது என்ன சொன்னாலும் செய்யும். இதுக்குள்ளே முழுக்க முழுக்க சிவன் தான் இருப்பார். அதனால தான் இதுக்கு சிவனார் பேருன்னு பேர் வந்திருக்கு. அது சிவனுக்கு கட்டுப்பட்டு எப்பேற்பட்ட பேய் பிசாசுகள் அழைச்சாலும் உடனே என்ன ஏன் கூப்பிட்டேன்னு கேட்கும். இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த விபூதியை இந்த சிவனார் ரொம்ப காப்பு கட்டி எடுத்து விபூதியாக்கி விபூதியில் கலந்து வச்சுக்கிட்டு பேய் பிடிச்சவங்க வந்தாங்கண்டா போட்டு வாய் திறந்து பேசுண்டா உடனே வாய் திறந்து பேசும். ஏ அதுக்கு முன்னாடி இதை பஸ்பமாக்கியோ அல்லது விபூதியாக்கியோ, அப்படி இல்லைன்றாலும் நம்ம உரு போட்டு ஒரு ஆயிரத்தெட்டு உருவோ சிவன் மந்திரமோ இல்லைன்னா உங்களோட க உபாசன மந்திரங்களை உரு போட்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் சொல்படியெல்லாம் ஆடலாம்.
சொல்படியெல்லாம் ஆடலாம். இது பக்கத்தில் பூரா விரகாளி இருக்குது. பாதரசத்துக்கு பயன்படுத்துவாங்கள்ல, அந்த விரகாளி இருக்குது. இதுதான் அதுக்கு உண்டானது. இன்றைக்கி அமாவாசைனால நான் சில பூஜைகள் பண்ணனால அது ஒரு சிலதை நான் பண்ண முடியலை. இல்லாட்டி போட்டு விட்ருப்பேன். இன்றைக்கி ஊரில் சடனாக இருந்ததுனால நான் இன்றைக்கி பண்ணின பூஜையை பண்ணலை. இன்றைக்கி பூஜை பண்ணது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இறந்து, ஒரு கணவன் வந்து இறந்துட்டாங்க. அந்த இறந்த ஆத்மா வந்து அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே போயிருச்சு. அது இருட்டாக இருந்தனால நான் எடுத்து உங்களுக்கு பப்ளிக் பண்ண முடியாமல் போயிருச்சு. இல்லாட்டி இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு வீடியோவை உங்களுக்கு போட்டு விட்ருப்பேன். அந்த பிள்ளை அந்த பேயாடினது, தேங்காயில் சூரி சொன்னது எல்லாமே நல்லபடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. வணக்கம். மீண்டும் நாளைக்கு ஏதாவது ஒரு தடவை ஒரு வாய்ப்பில் உங்களுக்கு போட்டு விட்றேன்.